இந்த மாம்பழத்துடைய மிக முக்கியமான குணங்களில் ஒன்று ஆண்மை விருத்தின்னு சொல்லுவோம். யாருக்குமே இதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆயுர்வேதத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் பாவ பிரகாஷ நிகண்டுன்னு சொல்லக்கூடிய புத்தகம். அரிசிக்கும் கோதுமைக்கும் என்ன வித்தியாசம்? அரிசியில் நார்ச்சத்து இல்லை, அதனால் சாப்பிட்ட உடனே ஒரு மணி நேரத்தில் சர்க்கரை கூடுதலாகிறது. ஆனால் கோதுமையில் நார்ச்சத்து இருக்கிறதுனால வாயில் இட்டு சுவைத்து மென்று மென்று உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடுங்க. அடுத்த நாள் காலையில் பாருங்கள், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். காலையில் எழுந்த உடனே ஃப்ரீ மோஷன், உடம்பை விட்டு வெளியேறி உடல் சுத்தமாகிறத நீங்கள் பார்க்கலாம். ஒரு மணி நேரமாவது வெந்நீரில் ஊற வைக்கப்பட்ட அந்த பழத்தை எடுத்து நறுக்கி அந்த தோலோடு அதை சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம் சர்க்கரை நோயாளிகளுக்கு அது தேவை. Namma doctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம கோடைக்காலம் வந்தாலே நம்ம எல்லாருக்கும் கோடையுடைய தாக்கம் எப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்துதோ அதே போல் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுனா கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய மாம்பழம் தான். இன்றைக்கி மாம்பழம் அப்படின்னா வேண்டான்னு சொல்கிறவங்க நம்ம யாராவது இருக்கோமா? ஆனால் மாம்பழம் சூடு, மாம்பழம் மாந்தியத்தை உருவாக்கும், சக்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய வரைமுறைகள் இருக்கிறத பார்க்கணும். மாம்பழம் உண்மையிலேயே உடலுக்கு ஆரோக்கியமானது தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனதில் வரும். இயற்கை ஒவ்வொரு காலத்திலும் நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அதைத்தான் பரிசாக வாரி வழங்குவதை நம்ம பார்க்கிறோம். கோடை காலத்தில் நமக்கு என்ன ஆகும்? பசி இருக்காது, உணவின் மேல் நாட்டம் இருக்காது, அதீத வெயில் மற்றும் சூடின் காரணமாக நாக்கில் சுவையின்மை இருக்கும், உடலுக்கு தேவையான ஆற்றல் குறைந்து போயிருக்கக்கூடிய ஒரு நேரமாக அது இருக்கிறதுனால அந்த நேரத்தில் உடலுக்கு தேவையான உணவை உண்ணக்கூடிய பிரியமற்ற ஒரு நிலையில் நாம் இருக்கும்போது ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு சுவையையும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமருந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மாம்பழம் தான். கோடை காலத்தில் யோசிச்சு பாருங்கள், அசைவம் வேண்டாம், சைவம் வேண்டாம், மோர் சாதம் மாம்பழம் இது ரெண்டு இருந்தாலே மதிய உணவு தேவாமிர்தமாக இருக்குன்னு நம்ம எல்லாம் உணர்வோம் இல்லையா? அந்த அளவுக்கு தர்ப்பணம்னு சொல்லுவோம் ஆயுர்வேதத்தில் ஒரு வார்த்தை. உடலுடைய ஐந்து புலன்களையும் மகிழ்ச்சிப்படுத்தி உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கி வெறும் உடல் மட்டுமல்ல மனதுக்கும் ஒரு மகிழ்ச்சியை வழங்கக்கூடிய ஒரு அழகான பழம், சுவையான பழம் எதுனா மாம்பழம் தான். ஆங்கில மருத்துவத்தில் சொல்லுவாங்க, எந்த பழங்கள் ஆரஞ்சு நிறமாக மஞ்சள் நிறமாக இருக்கிறதோ அதில் பீட்டா கரோட்டின் சொல்லக்கூடிய ஒரு சத்து இருக்கிறது. இந்த பீட்டா கரோட்டின் சொல்லக்கூடிய சத்து தான் இன்றைக்கு அதீதமான ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லக்கூடிய மூலக்கூறுகளை வைத்திருக்கிறது. இந்த மூலக்கூறுகள் தான் இன்றைக்கு வயதாகின்ற வேகத்தையும் உடல் வளர்சிதை மாற்றத்தின் போது உருவாகக்கூடிய கழிவுகளாக இருக்கக்கூடிய ஃப்ரீ ராடிக்கல் சார்ந்த அணுக்களையும் உடலிலிருந்து குறைத்து ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறாங்க. மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் இது மூன்றையும் நம்ம ஏன் முக்கணிகள்னு சொல்றோம்னா, ஏன்னா இந்த முக்கணிகள் அனைத்திலுமே பீட்டா கரோட்டின் சார்ந்த சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த முக்கணிகளை நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆயுளும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் அதிகமாகிறது அப்படிங்கிறது நம்முடைய சித்தர்களுடைய வாக்கா இருக்கிறத பார்க்கணும். அந்த வகையில மாம்பழம் அப்படிங்கிறது பீட்டா கரோட்டின் சார்ந்த சத்து அதிகமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவு நம்ம ஆரோக்கியத்தையும் இளமையையும் மகிழ்ச்சியையும் ஊக்குவிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த மாம்பழத்துடைய மிக முக்கியமான குணங்களில் ஒன்று ஆண்மை விருத்தின்னு சொல்லுவோம். யாருக்குமே இதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆயுர்வேதத்துல கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் பாவ பிரகாஷ நிகண்டுன்னு சொல்லக்கூடிய புத்தகம். சொல்லப்போனால் ஆயுர்வேதத்துடைய மெடிக்கல் ஃபார்மகோப்பியான்னு சொல்லலாம். மருந்துகளை எவ்வாறு தயார் செய்வது, மருந்துகளுடைய அளவீடுகள் என்ன, மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது என்ன பத்தியங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இன்றைய காலகட்டத்திற்கும் பயன்படுகின்ற மாதிரி சொன்ன முதல் புத்தகம் சொல்லலாம். பாவ பிரகாஷ நிகண்டுன்னு பேர். அந்த பாவ பிரகாஷ நிகண்டுல மாம்பழத்துடைய பயன்கள்ல ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவ ரச பாகம்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஸ்பெஷல் ப்ரிப்பரேஷன். இந்த நவரச பாகம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மையை அதிகரித்து திருமணத்திற்கு முன்பு ஆண்களுக்கு செய்யக்கூடிய உணவு முறைகளில் முக்கியமான உணவு முறையாக இந்த நவரச பாகம் இருக்கிறத பார்க்கிறோம். இந்த நவரச பாகத்துடைய குணம் என்ன? உடலில் இருக்கக்கூடிய ஏழு தாதுக்கள், ரசம் அதாவது செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம். இந்த ஏழு மண்டலங்களும் சீராக இருந்தால்தான், ஆரோக்கியமாக இருந்தால்தான் நமக்கு அடுத்த தலைமுறை அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்த காலத்தெல்லாம் கணவன் மனைவி கலவி அப்படிங்கிறது இன்பத்திற்காக இருப்பதை விட ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்குவதற்காகத்தான். அந்த வகையில் இந்த நவரச பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்துல முக்கியமான மருந்து எது தெரியுமா? மாம்பழம் தான்.
இதை மருந்தா நம்ம சாப்பிடணுன்னே அவசியம் இல்லை. மாம்பழத்தை ஆரோக்கியத்திற்காகவும் நல்ல அழகான அறிவுபூர்வமான ஆயுள் மிகுந்த சந்ததிக்காகவும் கூட ஆண்கள் தாராளமாக சாப்பிடலாம். இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் ஒரு குழப்பம், மாம்பழம் சாப்பிட்டா இனிப்பா இருக்கே, வெயிட்டு போடுன்னு சொல்கிறாங்களே, சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அப்போ என்ன பண்ணலாம்? மாம்பழத்தை பற்றியும் சர்க்கரை நோயை பற்றியும் ஒரு புரிதல் நமக்கு தேவை. பொதுவாக நார்ச்சத்து இல்லாத இனிப்பு தான் சர்க்கரை நோயை வேகமாக அதிகரிக்குமே தவிர, நார்ச்சத்தோடு இருக்கக்கூடிய பழங்கள் சர்க்கரை நோயை குறைக்க அல்லது இரத்தத்தில் வேகமாக சர்க்கரை அதிகரிக்காமல் இருப்பதற்கான அழகான ஒரு முறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணத்துக்கு அரிசிக்கும் கோதுமைக்கும் என்ன வித்தியாசம்? அரிசியில நார்ச்சத்து இல்லை, அதனால சாப்பிட்ட உடனே ஒரு மணி நேரத்தில் சர்க்கரை கூடுதலாகிறது. ஆனால் கோதுமையில நார்ச்சத்து இருக்கிறதுனால அது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கூட்டுவதற்கு நேரம் எடுத்துக்கொள்கிறது. மாம்பழத்தை நார்ச்சத்தோடு மென்று நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய சர்க்கரை அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் அதே மாம்பழத்தை பழச்சாறாக எடுத்து அந்த நார்ச்சத்து இல்லாமல் நாம் சாப்பிடும்போது சர்க்கரை முந்நூறு ஐநூறு என்று மேலே போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்ம செய்ய வேண்டியது முழுக்க முழுக்க சர்க்கரையை கட்டுப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் மாம்பழத்துடைய ருசியம் எனக்கு வேண்டும்னு நினைக்கிறவங்க அளவாக மாம்பழத்தை அந்த தோலை நன்றாக கழுவி தோல் எடுக்காமல் சதைப்பற்றோடு இருக்கக்கூடிய தோலை வாயிலிட்டு மென்று அளவோடு சாப்பிடும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையும் ஏறாமல் இருக்கும். அதே நேரத்தில் அவர்களுடைய ஆரோக்கியமும் மேம்படுவதை நம்ம பார்க்கலாம். அப்போ சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிடலாமா? அளவா நார்ச்சத்தோடு சாப்பிட்டோம்னா உங்கள் சுகருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். அதே போல் மாம்பழத்துடைய மற்றொரு மிகப்பெரிய பயன் என்னன்னா மலச்சிக்கலை நீக்கக்கூடிய அருமருந்து. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து கான்ஸ்டிபேஷன் இந்த கோடை காலத்தில் அவதிப்படுறீங்களோ, சர்க்கரை நோய் இல்லாதவங்களா இருக்கீங்களா, தினசரி ஒரு துண்டு, அதாவது ஒரு ஐம்பது கிராம் மாம்பழத்தை வாயில் இட்டு சுவைத்து மென்று மென்று உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடுங்க. அடுத்த நாள் காலையில் பாருங்கள், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். காலையில் எழுந்தோன்னா ஃப்ரீ மோஷன், உடம்பை விட்டு வெளியேறி உடல் சுத்தமாகிறத நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவு பெரிய மாற்றம் மாம்பழத்தால் உங்களுக்கு ஏற்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் அந்த மாம்பழ கொட்டை உள்ளே இருக்கக்கூடிய மாம்பருப்புன்னு சொல்லுவோம், துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அருமருந்து, ஒரு அந்த மருந்துக்கு இணையான மருந்தே கிடையாது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் உயிர் போவதற்கு பெருசாக ஒன்றும் கஷ்டம் இல்லை, பேதி வந்தாலே உயிர் போயிடும். பத்து முறை பேதி ஆகுது, இருபது முறை பேதி ஆகுது, எந்த மருத்துவமனைக்கு போய் ட்ரிப்ஸ் போட்டாலும் காப்பாற்ற முடியல, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னு இருந்தால் கூட கிராமத்தில் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா மாங்கொட்டை பருப்பை எடுத்து தூள் செஞ்சு கொஞ்சம் தேனில் குழச்சி கொடுப்பாங்க.
ஒரு வேகமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஆறை ஒரு அணை எப்படி தடுத்து நிறுத்தி தண்ணீர் கசியாமல் தடுக்கிறதோ அதே போல வயிற்றிலிருந்து செல்லக்கூடிய அந்த நீரை அப்படியே நிறுத்தி உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி வந்து மாங்கொட்டைக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவு மாங்கொட்டை மிகப்பெரிய ஒரு அருமருந்து. இந்த மாதிரி மாமரத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே மருந்துகள் தான். இருந்தாலும் மாம்பழம் இந்த கோடை காலத்தில் ஏற்படுகின்ற சோர்வை நீக்கவும் ஆண்களுடைய இனப்பெருக்க மண்டல உறுப்புகளை பலமாக்கி கொள்வதற்கும் ஆரோக்கியமான சந்ததிக்கும் இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். பொதுவாக மாம்பழமாக கடையிலேருந்து வாங்காமல் முதல்ல மாங்காயாக ஒரு பாதி பழுத்த பழமாக வாங்குற பழக்கத்தை கொண்டு வாங்க. ரெண்டாவது, சாதாரணமாக இருட்டு அறையில் வைத்தாலே மாம்பழமாகி விடுவதை பார்க்க முடியும். எந்த பழமாக இருந்தாலும், ஈவன் இன்னைக்கு ஆப்பிளாக இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணணும்னா சுடுதண்ணியில் ஒரு மணி நேரம் அந்த பழங்களை போட்டுடணும். பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு, அதே போல் பழத்துடைய தோல் சுருங்காமல் இருப்பதுக்குன்னு நிறைய கெமிக்கல் ப்ராசஸ்லாம் இன்றைக்கி வந்துருச்சுன்னு பயப்படுறோம். அப்போ எந்த கெமிக்கலாக இருந்தாலும் தண்ணீரில் கரையக்கூடிய கெமிக்கலாக தான் இருக்க முடியும். அதுவும் வெந்நீரில் போட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ்லாம் மூவ் ஆயிடுறதை பார்க்குறோம். அப்போ நல்லா சுத்தப்படுத்தப்பட்டு அந்த உள்ளே இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாம் மூவ் ஆகப்பட்டு ஒரு மணி நேரமாவது வெந்நீரில் ஊற வைக்கப்பட்ட அந்த பழத்தை எடுத்து நறுக்கி அந்த தோலோடு அதை சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம் சர்க்கரை நோயாளிகளுக்கு அது தேவை. மற்றவர்களுக்கு அது ஒன்றும் அவசியம் இல்லை. மற்றவர்கள்லாம் தோல் தேவையில்லை, எடுத்துடலாம். நாட்டு மாம்பழம்னு சொல்லக்கூடிய நீங்கள் எல்லா மாம்பழத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்ச்சத்து நிறைய இருக்கும். ஆனால் அந்த ஹைப்ரிடுன்னு சொல்லக்கூடிய ஒட்டு ரக மாம்பழங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்ச்சத்து குறைவாக இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலுமே மாம்பழம் அப்படின்னு ஒரு நூறு கிராம் மாம்பழத்தை எடுத்தீங்கன்னா குறைந்த அதில் இருபத்தைந்துலேருந்து முப்பது கிராம் நார்ச்சத்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். தோலோடு நம்ம அந்த மாம்பழத்தை சாப்பிட்றோன்னா ஐம்பது கிராம் வரையிலும் நார்ச்சத்து கிடைக்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு நார்ச்சத்தோடு சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிட்லாம். நம்ம எல்லாரும் கூட அதை பண்ணலாம். உடல் எடை ஏறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட நார்ச்சத்தோடு மாம்பழம் சாப்பிடும்போது நமக்கு சிரமமே இருக்காது. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் yoga மருத்துவக் கல்லூரி. உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்க the best choice. அரசு நிர்ணயித்த கட்டணம் செலுத்தினால் மட்டும் போதும். தகுதி வாய்ந்த பேராசிரியர்கள், அனைத்து உபகரணங்கள் கூடிய நவீன ஆய்வகங்கள் மற்றும் டிஜிட்டல் கல்வி முறைகள், இணையதள வசதியுடன் கூடிய நூலகம், இயற்கையுடன் ஒன்றி பயிலும் yoga பயிற்சி முறை, மாணவ மாணவிகளுக்கு போக்குவரத்து மற்றும் விடுதி வசதி உள்ளது.
தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இக்கல்லூரி வேலூர் மாவட்டத்திலேயே இந்திய மருத்துவ படிப்பிற்கான முதல் கல்லூரி. மேலும் அத்தி நர்சிங், அத்தி பாலிடெக்னிக், அத்தி இயற்கை மற்றும் yoga மருத்துவமனை ஆராய்ச்சி நிறுவனத்துடன் உள்ளது. தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.
மேடம், இப்போ உங்க பேர் என்ன?
என் பேரு டாக்டர் மலர் தமிழ்ச்செல்வன்.
மேலும் விவரங்களுக்கு அத்தி இயற்கை மற்றும் yoga மருத்துவக் கல்லூரி, காக்காத்தோப்பு, குடியாத்தம், வேலூர் மாவட்டம். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஐந்து ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று.